மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நான் பார்க்க இருக்கின்ற விடயம், இன்றைய வீடியோவில் நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், தற்போது ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி தோழர் anura kumara dissanayake அங்குள்ள ஜனாதிபதி மாளிகை தொடர்பாக சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி மாளிகை உள்ளதென்பது பலருக்கு மறந்து போன ஒரு விடயமாக காணப்பட்டிருக்கும். ஏனெனில் இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் கட்டப்பட்ட ஒரு மாளிகை மாளிகை என்றுதான் சொல்லலாம். அதை வேணும்னு சொன்னால் அப்போ அந்த அளவுக்கு அதில் கூடுதலான ஒரு லக்ஸூரியஸான ஒரு இடமாக காணப்பட்டு. இப்போ இதில் இன்னொன்று ஜனாதிபதி என்ன சொன்னாருன்னு சொன்னால், ஒரு தமிழ் படத்தையும் அதில் உதாரணத்துக்கு காட்டினார், தசாவதாரம் படத்தை. என்னடா இலங்கை ஒரு சின்ன ஒரு நாடு, இலங்கை உள்ள கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இடங்களில் ஜனாதிபதி மாளிகை காணப்படுது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஜனாதிபதி இருக்கிறேன்னு சொன்னால் தசாவதாரம் மாதிரி எல்லா இடத்தையும் இருக்கணும்னு சொல்லி ஒரு கருத்து உண்டு முன் வச்சிருந்தார். இப்போ இந்த பிரசிடென்டல் பேலஸ் இன் jaffna, ஜஃப்னாவில் இருக்கிற இப்போ ஜனாதிபதி மாளிகை சம்பந்தமாக என்ன என்ன அது என்ன என்ன விஷயங்கிறத நாம் கொஞ்சம் பார்க்கலாம். இதில் பின்னணியை முதலாவது பார்க்க போல என்னன்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி மாளிகை யுத்தம் முடிவடைந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சோட அரசாங்கத்துக்கு கீழே ஒரு லக்ஸரியான ஒரு சொகுசு மாளிகை ஒன்று காங்கேசன்துறையில் கட்டப்பட்டு. இந்த மாளிகை யாரால கட்டப்படுச்சுன்னு சொன்னால், இது இலங்கை இலங்கை ஆர்மியினால தான், இலங்கை இராணுவம் தான் இந்த மாளிகை கட்டுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு டோட்டலாக பயன்படுத்தப்பட்டாங்க. இது டோட்டல் அந்த டைம்லேயே இதில் மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னால் மூணு தசம் அஞ்சு பில்லியன் ருபீஸ். மொத்த நிலப்பரப்பு இந்த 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 மாளிகை இருக்கிற இடத்துல மொத்த நிலப்பரப்பு பன்னெண்டு ஹெக்டேர். இதுக்குள்ளே என்ன சொல்லலாம்னு சொன்னால், கிட்டத்தட்ட பன்னெண்டு ஹெக்டேர் பரப்பில் இருபது ரூம் கொண்ட ரெண்டு ஸ்விம்மிங் பூல், ஒரு லக்ஸரியான சொகுசான இன்டீரியர்ஸ், லாவிஷ் இன்டீரியர்ஸோட இந்த மாளிகை இருந்துச்சு. இதில் பிரச்சனை வருது எங்கன்னு பார்த்தோம்னு சொன்னால், பிரச்சனை வந்து இந்த இடமானது அந்த அந்த மாளிகை கட்டப்படுகிற அந்த பன்னெண்டு ஹெக்டேர் இடமானது பதினேழு தனிப்பட்ட காணி சொந்தக்காரர்களுக்கு சொந்தமான இடமா இருக்கு. அந்த பதினேழு பேரும் அதுக்கு எதிராக பல்வேறு சட்ட நடவடிக்கை, சட்ட போராட்டங்களையும் முன்னிறுத்தி கொண்டே இருந்தாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் ஒன்று தொடர்ச்சியாக நடந்துக்கிறீ நடத்திக்கு இருந்துச்சு என்னென்னா, தமிழ் சமூகம், அதை சுற்றி இருக்கிற தமிழ் சமூகம் எல்லாரும் என்னென்னா, ஆரம்பத்திலிருந்தே இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, இந்த கட்டுமானத்துக்கு, அதாவது இந்த ஜனாதிபதி மாளிகைக்கு தொடர்ச்சியாக தங்களது எதிர்ப்பு தெரிவிச்சுருந்தாங்க. டோட்டலாக இது இவ்வளவு பொருத்தம் அற்ற ஒரு இடம், இது ஒரு பொருத்தம் இல்லாத இடம், இங்கே நீங்கள் இதை கட்ட தேவையில்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிற லோக்கல் கம்யூனிட்டி ஒரு பாரி ஒரு ப்ரெஷரையும் பாரி ஒரு ஆர்ப்பாட்டம் பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துக்கே இருந்துச்சு. ஏன்னு சொல்லி நாங்கள் சொல்ல காரணம் என்னென்னா, அந்த இடத்தை சுற்றி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கலாச்சார முக்கியத்துவம் மிக்க இடங்கள், கோயில்கள், அடுத்தது குகைகள், இப்படி பல்வேறு கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்ததும் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் அந்த இடத்தை சுற்றி இருந்துச்சு. அதால் அந்த அந்த இடம் ஜனாதிபதி மாளிகைக்கு பொருத்தம் இல்லாத இடம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களால் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுச்சு. இதில் இன்னொரு பிரச்சனை, இன்னொரு விமர்சனம் ஒன்று வந்துச்சு. இந்த பன்னெண்டு ஹெக்டேர் இடம்னு சொல்றது ஒரு பாரிய ஒரு நிலப்பரப்பு, அதில் ஜனாதிபதி மாளிகைன்னு சொல்றது தேவையில்லாத ஒரு விஷயமாகவும் பார்க்கப்பட்டுச்சு. ஏனெண்டா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வடமாகாணத்தில் ஆளுநர், அப்போதைய ஆளுநர் அவங்க ஒரு விஷயத்தை ஒஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, வடமாகாணத்தில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் மக்கள், பதினாறாயிரம் பேர் நிலமற்று காணப்படுறாங்கன்னு சொல்லி, அவங்களுக்கு சொந்தமான ஒரு நிலைமை இல்லைன்னு சொல்லி பதினாறாயிரம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லி. அப்போ இப்படியான ஒரு இப்படியான ஒரு நிலைமையில இந்த பன்னெண்டு ஹெக்டேர்ஸையும் இப்படி ஒரு ஒரு தனிநபருக்கு இல்லாட்டி ஜனாதிபதிங்கிற பேரில் இல்லாட்டி ஒரு ஒரு பேலஸோ அவடத்தை தேவையில்லைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்போ எல்லா ஒரு எதிர்ப்பு அது இது எல்லாத்தையும் புறக்கணித்து மஹிந்த ராஜபக்ச அந்த இடத்த ஜனாதிபதி மாளிகை கட்டி முடிச்சார். இப்படி இந்த ப்ரெஷர் கூட கூட இல்லாட்டி இந்த ப்ரெஷர் கூட இப்போ இது சம்பந்தமான விமர்சனங்கள் அது வரக்குள்ள ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தந்த ஆட்சி காலத்தில் செய்த ஒரு விஷயம் என்னன்னா, இது பிரசிடென்ஷியல் பேலஸ் இல்லை, இதை நான் அதுக்காக வேண்டி கட்டலை, இது சர்வதேச தொடர்புகளை பேணுறதுக்காக வேண்டி இல்லாட்டி சர்வதேச தொடர்புகளை பேணுறது அது அது தொடர்பான விடயங்களை முன்னெடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு சர்வதேச தொடர்பு மையம் மாதிரி தான் இதை நான் கட்டுறேன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். வார சில வெளிநாட்டு ராஜதந்திரிகளை, தூதுவர்களை சந்திக்கிறது, அவர்கள் தொடர்பான அலுவலகங்களை நிறுவுறது, இப்படியான விடயங்களுக்காக வேண்டி தான் நான் அதை நிர்ணயிச்சு நிர்மாணிச்சிருக்கேன்னு சொல்லி தான் ஆரம்பத்தில் சொன்னேன். அது பிரசிடென்ட் பேலஸ் இல்லைன்னு சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் அந்த மாளிகையில் அதில் எந்த ஒரு அரச கர்மங்கள் எதுவுமே இதுவரைக்கும் நடைபெற இல்லை. இது இதுவரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இந்த இடம் தொடர்பாக திரும்ப ஒரு பிரச்சனை வந்து எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரணில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி இருந்த காலத்தில் ஒரு இது ஒன்று எடுத்து வராங்க. S L I I T, Sri Lanka Institute of Information Technology சொல்கிற பல்கலைக்கழகம் ஒன்று, தனியார் பல்கலைக்கழகத்துக்கு அந்த இடத்தை ஜனாதிபதி மாளிகை, யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை லீஸு கொடுக்குற சம்பந்தமான ஒரு திட்ட முன்மொழிவை எடுத்து வராங்க ரணில் அரசாங்கம். இப்போ இது இப்படி வந்த உடனே இது சம்பந்தமான நிறைய ஒரு இன்னும் இருந்த பிரச்சனை இன்னும் அது கூற்றமாக இருந்துச்சு. நிறைய விமர்சனங்களும் அந்த லேண்ட் ஓனர்ஷிப் சம்பந்தமான பிரச்சனை, அடுத்தது டிஸ்பிளேஸ் ஆகிருக்கிற மக்கள் அந்த அந்த இடத்த எடுக்கிறதுக்காக வேண்டி வெளியேறப்பட்ட மக்கள், யுத்தம் காரணமாக வெளியேற மக்கள்னு சொல்லி பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்பு வந்துச்சு. அப்போ அதோட அந்த திட்டமானது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு இருந்துச்சு. இப்போ இப்படியான நிலவரம் ஒன்றில் தான் ஜனாதிபதியில யாழ்ப்பாண விஜயம் நிகழ்ந்திருக்கு. அதாவது இன்றைக்கு இன்றைக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் யாழ்ப்பாணத்துக்கு போகிறார். அங்கே போய் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் கலந்து கொண்டு அதுலேயும் பல்வேறு பிரச்சனைகள் சம்மந்தமாக எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு மக்கள் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விஷயம் சம்மந்தமாக கதைக்க துவங்குறார். இப்போ அதில் ஆரம்பத்தில் அவர் சொல்ற விஷயம் என்னென்னா, தற்போதைய அரசாங்கம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுக்குது. அதாவது என்ன என்ன சொல்லாங்க, anura kumara dissanayake ஜனாதிபதி அவர்களோட கருத்துப்படி என்னென்னா, நிலம் சொல்றது அவர் அவருக்கு உரிமையாக இருந்துச்சுன்னா அது அவங்கள்ட்ட இருக்கும். அதை அரசாங்கம் ஒரு தேவை இல்லாமல் ஒரு இதுக்காக வேண்டி பாதுகாப்போ அது காரணம் காட்டி அவங்கள்ட்ட இருந்து நிலத்தை பறிக்காத இருந்துச்சு. அதோட சார்ந்ததாக இன்னொரு விஷயத்தை அவர் உறுதி உறுதியாக சொன்னார். என்னென்னா, யாழ்ப்பாண மாளிகை, அந்த யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகையானது கட்டாயம் என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த அந்த ரீஜனுக்கு, அதாவது யாழ்ப்பாணத்தை சுற்றி உள்ள பிரதேசங்களுக்கு, அந்த பிராந்தியத்துக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய மாதிரி ஒரு வேறொரு சேவைக்காக பயன்படுத்தப்படும். இருக்கிற அவர் ஏனைய இருக்கிற ஜனாதிபதி மாளிகைகள் எல்லாத்தையும் என்ன செய்து இப்போ தூங்குறாருன்னு சொல்றது அதே, அதாவது அது ஜனாதிபதி மாளிகைகள் எல்லாத்தையும் வேறொரு தேவைகளுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி அதை கொடுக்கறதுக்கு அவர் ஏற்கனவே ஒரு ஆணைக்குழு நியமித்து அதில் விடயங்கள் போக்கிறீங்க. அதே மாதிரி இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தையும் அவங்களுக்கு வேறொரு தேவைக்காக கொடுக்கறதுக்கு அவர் அது உறுதி அளிச்சிருக்கிறார். அதாவது அந்த ஏரியாவுக்கு இல்லாட்டி அந்த ரீஜனுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அதை பயன்படுத்துறது. இப்போ இதில் இன்னொரு அந்த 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 லேண்ட், அந்த இடம் சம்பந்தமான இல்லாட்டி அந்த காணி உரித்து சம்பந்தமாக இருக்கிற அந்த பிரச்சனைக்கு அவங்க சொல்லாங்க என்னென்னா, அதை அந்த காணி உரித்து சம்பந்தமான பிரச்சனையை அவங்க இப்போ ரிவ்யூ பண்ணாங்க, திரும்ப மீளாய்வு செஞ்சு அது சம்பந்தமான விஷயங்களையும் பார்ப்பாங்க. அதே டைமில் அந்த டிஸ்பிளேஸ் ஆன, அதாவது மீளக்கூடிய அந்த மக்களுக்கு அவங்களுக்கான காணியை கொடுக்கறதுக்கான வேலைகளையும் செய்கிறதுக்கு இருக்காங்க. இது இந்த விஷயம் நாம் பார்க்கக்குள்ள இது உண்மையாக காணி தொடர்பான இல்லாட்டி அந்த அந்த ஜனாதிபதி மாளிகை தொடர்பான ஒரு தனி ஒரு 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 வரையறைக்கு உட்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை. இது இலங்கையில் வடமாகாணத்தில் காணி இல்லாமல் இல்லாட்டி காணி தன் சொந்த காணியை மீட்டுக்கொள்ள முடியாமல் இருக்கிற இல்லாட்டி மீள கூ மீள குடியாமல் தனது காணியிலே மீள குடியாமல் இயலாமல் காத்துக்கிருக்கிற நிறைய மக்கள் ஒரு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. அதாவது அவங்க என்ன சொன்னால் யுத்தம் யுத்தம் காரணமாக வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்தவர்களில் இப்போ இருக்கிற காணி தண்டை காணிக்குள்ள இல்லாட்டி தண்டை சொந்த இடத்துக்கு மீள குடியமர்த்துக்கு எதிர்பார்த்து இருக்கிற மக்கள்ல ஒரு அவாவா இருக்கு. இப்போ இப்படி இந்த ஜனாதிபதி மாளிகையில் என்ன இன்றைக்கு anura kumara dissanayake தோழர் சென்றிருக்கிற விஷயம் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது அவர் சொல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் அவரை காணி அவர் அவருக்கு தான் சொந்தம், அதை அதை ஒருத்தரும் மாற்றையில இல்லாட்டி அதை பறிக்க இயலாங்கிற விஷயத்துல அந்த அந்த உறுதிப்பாடுன்னு சொல்றது நிறைய பேருக்கு ஒரு இன்னொரு நம்பிக்கையை தந்திருக்கும். இப்போ தண்டை காணி இல்லாட்டினா இடம்பெயர்ந்து போய் வேறு இடத்துல இருந்தாலும் தன் சொந்த இடத்துல இருக்கின்ற விஷயம் உண்டு இருக்குதானே. அது எல்லாருக்கும் எல்லார் மனசுலையும் இருக்கிற உண்டு. தான் எப்படி என்ன எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் தன் சொந்த இடம் தனக்குரிய இடம் தான் அதில் இருக்கணுங்கிற ஒரு அவாலும் அதில் ஒரு இது ஏக்கமும் எப்பயும் இருக்கும். அதுக்கான ஒரு இன்னொரு நம்பிக்கையை கொடுத்திருக்கார் ஜனாதிபதி இன்றைக்கு. அதே மாதிரி ஜனாதிபதி மாளிகையை நான் வேறொரு தேவைக்காக பயன்படுத்துறதுக்கான வாக்குறுதியையும் ஜனாதிபதி அளிச்சிருக்கார். இதுதான் ஜனாதிபதி மாளிகை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகை தொடர்பாக இதுவரைக்கும் உள்ள ஒரு நிலவரம். இது தொடர்பாக அவங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. இது உண்மையாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? இப்போ இந்த இந்த பலஸ் இருக்கிற இடம் சொந்தக்காரர்களுக்கு திருப்பி கொடுக்கப்படுமா, இல்லாட்டி அதுக்கு அல்லது இந்த இப்போ இந்த கட்டிக்கிற விஷயத்தில் என்னத்தை நீங்கள் இவங்க ஜனாதிபதி அரசாங்கம் என்னத்தை கொண்டு வரதுக்கு எதிர்பார்க்குது? ஆ இப்படியான விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. அது கூட இது தொடர்பாக இன்னும் நாம் இலங்கையோட அரசியல், அடுத்த பொருளாதாரம், சமூகத்தில் நடைபெற சில விஷயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாம் கலந்துரையாடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அது கூட சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Sarhoon's View. நன்றி.